பெரியபுராணம். இதை இயற்றியவர் சேக்கிழார் ஆவார். சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள் தில்லை என்னும் சிதம்பரத்தில் எழுந்தருளி இருக்கும் நடராஜ பெருமானின் ஆணையால் இயற்றிய திருத்தொண்டர் தொகை என்னும் நூலை முதல் நூலாக கொண்டு பெரிய புராணத்தை சேக்கிழார் இயற்றினார். இருபத்தி ஓராவது புராணம் சண்டேசுர நாயனார் புராணம். இவர் சோழ நாட்டில் சேய்ஞலூரில் அந்தணர் குலத்தில் பிறந்தவர். விசார சருமர் என்பது இவருடைய இயற்பெயர். இவருடைய தந்தையின் பெயர் எச்சதத்தன். அழகிய குளிர்ந்த காவிரியானது எந்த காலத்திலும் வற்றாமல் நீரை அளிக்கும் நாடு சோழ நாடாகும். அந்த நாட்டில் மன்னி ஆற்றின் தென்கரையில் உள்ளது சேய்ஞலூர் என்னும் ஊராகும். இந்த ஊரானது கூர்மையான தன்னுடைய வேலினால் கிரௌஞ்ச மலையை பிளந்தவரும் தேவர்களின் பகைவனாகிய சூரபத்மனை அழித்தவருமான முருகப்பெருமானின் கருணையை பெற்ற ஊராகும். அங்கு அந்தணர்கள் மிகவும் செல்வச் செழிப்புடன் வாழ்ந்து வந்தார்கள். அவர்கள் திருநீரான விபூதியின் மீது ஒன்றுபட்ட மனம் உடையவராகவும் இரு பிறப்பின் சிறப்பினை உடையவராகவும் நான்கு மறைகளையும் முறையாக கற்றவர்களாகவும் ஐந்து புலன்களையும் தங்களுள் அடக்கியவர்களாகவும் ஆறு தொழிலினால் உண்மையான ஒழுக்கத்தை உடையவராகவும் ஏழு உலகங்களும் போற்றத்தக்கவராகவும் வாழ்ந்தார்கள். மான் தோலை உடையாக உடுத்தி பூநூலை அணிந்து கொண்டு மயிர் குடுமியை வைத்த மாணவர்கள் வேதத்தை படிக்கும் ஒளி அங்கு நிறைந்திருந்தது. அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கும் ஆசிரியர்களின் ஒளியும் அங்கு நிறைந்து விளங்கியது. வேள்வி சாலைகளில் வேள்வி செய்த பின் அவர்கள் கொடுக்கும் அவிர்பாகத்தை உண்பதற்காக கருடனும் அன்னமும் நிரம்பி இருந்தன. தேவேந்திரனின் ஐராவதம் என்ற யானையை கட்டும் கட்டுத்தறி போன்ற தூண்களை கொண்டு அந்த வேள்வி சாலை மிகவும் பெரிதாக விளங்கியது. யாகங்களுக்கு தேவையான பஞ்ச கவ்யத்தை கொடுக்கும் பசுக்கள் அங்கு நிறைவாக வளர்க்கப்பட்டன. சோழர் மரபில் அபயன் என்றும் குலோத்துங்க சோழன் என்றும் பெயர் பெற்று தில்லையில் பொன் வேய்ந்து சோழர்களின் மிகச்சிறந்த அரசனாக வாழ்ந்த அனபாய சோழர் முடிசூட்டுக் கொள்கின்ற மரபையுடைய பழமையான ஐந்து ஊர்களில் ஒன்றாக திகழ்ந்தது அந்த சேய்ஞலூர். பண்ணுக்கு பயனாகிய இசையும், பாலுக்கு பயனாகிய சுவையும், கண்ணுக்கு பயனாகிய ஒளியும், கருத்துக்குரிய பயனாகிய திருவைந்தெழுத்தும், விண்ணுக்கு பயனாகிய மழையும், வேதத்திற்கு பயனாகிய சைவமும் போல மண்ணுக்கு பயனாகிய சேய்ஞலூரில் வளங்கள் மிகுதியாக இருந்தது. அந்த சேய்ஞலூரில் மிகச்சிறந்த காசிப கோத்திரத்தில் அரிய நாகமணியையும் நஞ்சையும் ஒன்றாக அளிக்கும் பாம்பை போல நல்வினை தீவினை ஆகிய இரண்டையும் கொண்ட ஒரு வடிவமாக எச்சதத்தன் என்பவன் வாழ்ந்து வந்தான். அவருடைய மனைவி இறைபக்தி நிரம்பியவர், சிவனிடம் நீங்காத பற்று கொண்டவர். இந்த தம்பதியருக்கு வேதத்துறைகள் விளங்கவும், மறையவரின் குலம் பெருகவும், ஏழு உலகங்களும் உய்யவும், சைவத்தின் உண்மை திறம் வளரவும், தவத்தன்மையுடையோர் வெற்றி கொள்ளும்படியாக விசார சருமர் பிறந்தார். விசார சருமருக்கு ஐந்து வயது நிரம்புவதற்கு முன்பே அவருடைய அறிவு மிகவும் சிறப்பாக விளங்கியது. சிவ ஆகமங்கள் அவரிடம் சிறப்பாக விளங்கிற்று. அவருக்கு ஏழு வயது ஆகும் பொழுது அவருடைய பெற்றோர்கள் அவருக்கு உபநயனம் செய்தார்கள். வேதம் படிப்பதற்காக அவரை அனுப்பினார்கள். ஆனால் ஆசிரியர் கற்றுக் கொடுப்பதற்கு முன்பாகவே அவர் வேதத்தின் பொருளை நன்கு உணர்ந்திருந்தார். அவருடைய அறிவை கண்டு ஆசிரியர்கள் மிகவும் ஆச்சரியப்பட்டார்கள். அந்த வயதிலேயே விசார சருமர் அளவில்லாத கலைகளின் எல்லையாய் உள்ள பொருள் இறைவனான சிவபெருமானின் திருவடியே ஆகும் என்பதை உணர்ந்திருந்தார். அருக்கூத்து ஆடும் திருவடியை உடையவரே நம்மை ஆள்பவர் என்ற உண்மையை அவர் நன்கு உணர்ந்திருந்தார். அப்படிப்பட்ட நாட்களில் ஒரு நாள் அவர் படிப்பதற்காக தன்னுடைய நண்பர்களுடன் சென்று கொண்டிருக்கும் பொழுது பசு கூட்டத்தை மேய்ப்பதற்காக அதனுடைய காவலால் அழைத்து சென்று கொண்டிருந்தான். அப்பொழுது அந்த பசு கூட்டத்தில் சமீபத்தில் கன்று ஈன்ற ஒரு பசு தன்னை மேய்ப்பவனை முட்டச் சென்றது. உடனே அவன் தன்னிடமிருந்த கை கோலால் அந்த பசுவை அடித்தான். அதை பார்த்த விசார சர்மரின் மனம் மிகவும் வருந்தியது. அவர் மிகவும் கோபம் கொண்டு அந்த பசு மேய்ப்பவனை இப்படி செய்யாதே என்று விளக்கினார். அவர் பசுக்களின் பெருமையை நன்கு அறிந்தவர். உயிர்கள் உருவாகும் எல்லா கருப்பைகளுக்கும் மேலான பெருமை உடையன அந்த பசுக்கள். தூய எல்லா தீர்த்தங்களும் என்றும் பொருந்தி இருப்பன பசுக்களாகும். தேவர்களும் முனிவர்களும் என்றும் பிரியாமல் சூழ்ந்திருக்கும் அங்கங்களை பெற்றவை பசுக்களே ஆகும். அப்படிப்பட்ட சிறப்பினால்தான் திருவம்பலத்தில் கூத்தாடுகின்ற வளர்ப்பிறையும் கங்கையையும் வெண்மையான தலை மாலையையும் உடைய இறைவனின் திருமுடியின் மீது அபிஷேகம் செய்வதற்கேற்ற தூய அபிஷேக பொருட்களான அனைத்தையும் அந்த பசுக்கள் கன்று ஈன்ற அன்றே உரிமையுடன் அளிக்கின்றன. சிறப்புடைய தேவருடன் எல்லா உலகங்களையும் காக்கின்ற முதல் காரணமானவர் திருநீலகண்டர். கூத்த பெருமானான அவர் அணிந்து கொள்ளும் திருநீற்றை தரும் கோமயம் என்னும் மூலப்பொருளை கொடுப்பவை இந்த பசுக்களே ஆகும். கலைமான் கன்று துள்ளியாடுகின்ற திருக்கையை உடையவரும் ஒளியுடைய மணிகளை தருகின்ற பாம்பை அணிந்தவரும் கங்கையை சூடிய சடையை உடையவருமான சிவபெருமான் தேவர்கள் காணும்படியாக தன்னுடைய துணைவியாருடன் எழுந்தருளும் காலை ஊர்தியான நந்திதேவரின் குளம் இந்த பசுக்குளம் ஆகும். இவ்வாறு எல்லாவற்றையும் விசார சர்மர் நினைத்தார். உடனே அவர் கன்றுகளுடன் கூடிய பசு கூட்டங்களை மேய்த்து காக்கும் இந்த செயலே எல்லாவற்றிலும் விட மேலான செயல். இதுவே சிவபெருமானின் திருவடிகளை போற்றும் சிறந்த நெறியாகும் என்று நினைத்தார். அதனால் அவர் தன்முன் நின்ற பசு மேய்ப்பவனான அந்த ஆயனை பார்த்து, நீ இந்த பசுக்களை மேய்க்கும் தொழிலை விட்டுவிடு, இனிமேல் இந்த பசு கூட்டத்தை நானே மேய்க்கின்றேன் என்று கூறினார். அந்த ஆயன் அஞ்சி அவர் முன்பாக விழுந்து வணங்கி அந்த மேய்க்கும் தொழிலை விட்டுவிட்டான். ஊர் பெரியவர்களின் சம்மதத்தை பெற்று வேத சிறுவரான விசார சர்மர் அன்று முதல் பசு கூட்டங்களை காக்கும் தொழிலை மேற்கொண்டார். பசுவை மேய்ப்பதற்காக கோலையும் கயிற்றையும் எடுத்துக்கொண்டு சிறிய குடுமி அசைய மான்தோளும் பூநூலும் மார்பில் துவள இடுப்பில் கோவணம் விளங்க அந்த பசுக்களை மேய்க்கும் தொழிலை மேற்கொண்டார். அந்த பசுக்களை தினமும் நல்ல புல்வெளிக்கு அழைத்து சென்று நன்கு பசுமையான புல்லை மேயுமாறு விட்டார். தன்னுடைய கைகளாலேயே புல்லை பறித்தும் கொடுத்தார். குளிர்ந்த நீரை அவற்றுக்கு குடிக்கச் செய்தார். மற்ற விலங்குகளிலிருந்து அவற்றை காப்பாற்றினார். இளைப்பாறுவதற்கு நல்ல நிழலான இடத்தில் அவற்றை தங்கச் செய்தார். மாலை நேரத்தில் பால் தரும் நேரத்தில் அந்த பசுக்களை மீண்டும் அழைத்து சென்று அவற்றுக்குரிய வீடுகளில் விட்டு விடுவார். அதற்காக கிடைத்த ஊதியத்தை தன்னுடைய தம்பியிடம் கொடுத்து விடுவார். இவருடைய மேய்ச்சலினால் அந்த பசுக்கள் மிகவும் அழகுடன் செழிப்பாக விளங்கின. அளவற்ற பாலை தந்தன. அதனுடைய காம்புகளிலிருந்து தானாகவே பால் பெருகியது. தங்களுடைய வீட்டில் விட்டுவிட்டு வந்த தங்களுடைய கன்றுகளை கூட நினைக்காமல் அவை விசார சருமரின் மீது அதிக அன்பை பொழிந்து அவருடன் நன்கு மேய்ச்சல் நிலத்தில் இருந்தன. விசார சருமரின் மீது ஏற்பட்ட மிகுந்த அன்பினால் அவைகளுடைய காம்பிலிருந்து தானாக பால் மழை பொழிந்தது. அந்த பாலை கண்ட விசார சர்மர், இது இறைவனுக்குரிய திருமஞ்சன பொருளாகும், அதாவது இறைவனுக்கு செய்யும் அபிஷேக பொருளாகும் என்று நினைத்தார். அவர் தன்னுடைய முற்பிறவி பலவற்றில் செய்த அர்ச்சனையின் தொடர்ச்சியால் அவருக்கு இறைவனின் மீது அளவற்ற அன்பு ஏற்பட்டது. அவர் அந்த மன்னி ஆற்றில் ஒரு அத்தி மரத்தின் அடியில் மணலினால் சிவலிங்கத்தை அமைத்தார். அதை சுற்றி கோபுரமும் சுற்றாலயமும் ஏற்படுத்தினார். அத்திமலர் அதன் தளிர் முதலாக அங்குள்ள முல்லைக்காட்டில் பூத்த மலர்களை பறித்து சேர்த்து கொண்டார். அவைகளை தானாக மாலைகளாக கட்டினார். இலைகளால் கோத்த பூ கூடையில் அந்த மலர்களை குவித்து வைத்தார். பின்பு குடங்களை எடுத்து சென்று பசுக்களின் மடியை தொட்டவுடன் அவை பாலை பொழிந்தன. குடம் நிரம்பியவுடன் அந்த பாலை எடுத்து வந்து அந்த மலரோடு வைத்து இறைவனுக்கு முறைப்படி அன்புடன் அர்ச்சனைகளை செய்து பாலால் அபிஷேகம் செய்து மகிழ்ந்தார். மாலையானதும் அந்த பசுக்களை அழைத்து கொண்டு அதனதன் வீட்டில் அவற்றை சேர்ப்பித்து விட்டு திரும்பி விடுவார். இது தினமும் நடந்தது. ஆனால் பசுக்களின் மடியில் பால் குறையவே இல்லை. அவை முன்பு போலவே தன்னுடைய எஜமானர்களுக்கு தேவையான பாலையும் கொடுத்தன. ஆனால் இந்த செயலின் உண்மை தன்மையை அறியாத ஒருவன் இவர் பாலை மணலில் ஊற்றுவதாக நினைத்தான். அவன் உடனே இந்த செயலை ஊருக்குள் சென்று பெரியோர்களிடம் தெரிவித்தான். அதாவது இந்த சிறுவன் பசுக்களை மேய்க்கின்றேன் என்று அவைகளை அழைத்து சென்று அவற்றிலிருந்து பாலை எடுத்து மணலில் ஊற்றி விளையாடுகின்றான் என்று ஊர் பெரியவர்களிடம் கூறினான். அதை கேட்ட ஊரார் உடனே எச்சதத்தனை அழைத்து, என்ன இது, உன் மகன் பாலை கறந்து மணலில் ஊற்றி விளையாடுகிறானாமே என்று கேட்டார்கள். அதை கேட்ட எச்சதத்தன் அஞ்சி, நீதியும் பெருமையும் உடைய அந்தணர்களே, சிறுவனான என் மகன் இப்படிப்பட்ட செயலை செய்கிறான் என்பது எனக்கு தெரியாது. தயவு செய்து மன்னித்து விடுங்கள். இனிமேல் இது போன்ற குற்றம் நடக்காது என்று அவர்களிடம் உறுதி கூறிவிட்டு வீட்டுக்கு சென்றான். மகனால் இப்படிப்பட்ட பழி வந்ததே என்று மிகவும் மனம் வருந்தினான். இது உண்மைதானா என்பதை நான் நாளை அறிவேன் என்று தனக்குள் முடிவு செய்து கொண்டான். மறுநாள் பசு கூட்டங்களை மேய்ப்பதற்காக விசார சர்மர் அவற்றை அழைத்து கொண்டு சென்றார். எச்சதத்தனும் தன்னுடைய மகனை மறைவாக பின்தொடர்ந்தார். மன்னி ஆற்றங்கரையில் இருந்த ஒரு குரா மரத்தின் மேல் ஏறி ஒளிந்திருந்தான். விசார சர்மர் இதை அறிய மாட்டார். அவர் வழக்கம் போல மணலை குவித்து சிவலிங்கம் செய்து அதை சுற்றி கோவில் கோபுரம், கோவில் சுற்றுச்சுவர் முதலியவற்றை அமைத்து பூக்களை பறித்து இலையால் அமைந்த கூடையில் வைத்துவிட்டு குடத்தை எடுத்து சென்று பசுக்களிடம் வழக்கம் போல பாலை பெற்று தான் கோயில் அமைத்திருந்த இடத்திற்கு வந்து அமர்ந்து கொண்டு வழக்கம் போல பூக்களால் அர்ச்சனையை செய்து பாலால் அபிஷேகம் செய்தார். அவர் முற்பிறவில் செய்த அர்ச்சனையின் தொடர்ச்சியாலும் மனதில் தோன்றிய மிகுந்த அன்பினாலும் இந்த உலகத்தை மறந்து அர்ச்சனையும் அபிஷேகமும் செய்து கொண்டு பக்தியில் மூழ்கி இருந்தார். இதை கண்ட எச்சதத்தன் மிகுந்த கோபம் அடைந்தான். அவன் தன்னுடைய அறிவை இழந்து சிரம் பொங்க மரத்திலிருந்து கீழே இறங்கி பக்தியில் மூழ்கியிருந்த விசார சருமரின் முதுகில் அடித்தான். விசார சருமர் பூஜையில் ஆழ்ந்திருந்ததால் தந்தை அடித்ததை அவர் அறியவில்லை. எச்சதத்தன் பல முறை அடித்தான். ஆனால் அவருடைய உணர்வு இறைவனின் அபிஷேகத்தில் ஒன்றியிருந்ததால் அதை அறியவில்லை. மிகவும் கோபத்தில் இருந்த எச்சதத்தன் தான் என்ன செய்கிறோம் என்பதையும் அறியாமல் குடத்தில் வைத்திருந்த பாலை காலால் உதைத்து கவிழ்த்தான். குடத்தில் இருந்த பால் கவிழ்ந்தவுடன் இந்த செயலை செய்தவர் தன்னுடைய தந்தை என்பதை எச்சதத்தன் அறிந்தார். இருந்தாலும் அவனுடைய கால்கள் இறைவனுக்குரிய பாலை சிந்திய காரணத்தால் விசார சருமர் அவனை தண்டிக்க நினைத்தார். அதற்காக தன்னுடைய பக்கத்தில் வைத்திருந்த கோலை எடுத்து தந்தையின் காலை பார்த்து எறிந்தார். அந்த கோல் மழுவாக மாறி எச்சதத்தனின் கால்களை வெட்டிவிட்டது. எச்சதத்தன் தரையில் விழுந்தான். விசார சர்மர் மீண்டும் பூஜையில் மூழ்கினார். அப்போது நீண்ட சடையுடைய சிவபெருமான் உமை அம்மையுடன் காளை வாகனத்தின் மீது எழுந்தருளி காட்சி தந்தார். பூதகணங்கள் சூழ்ந்து வர, முனிவர்களும் தேவர்களும் மறை மொழிகளில் துதித்து வர, குற்றமற்றவரான சிவபெருமான் மிக்க கருணையுடன் வெளிப்பட்டு அருளினார். பக்தி முற்றிய விசார சருமர் இறைவனை கண்டு அவரை தொழுதார். இறைவனுடைய திருவடி தாமரையில் விழுந்து எழுந்தார். கொன்றை மாலையை அணிந்த சிவபெருமான் தன் திருவடி தாமரையில் விழுந்தவரை எடுத்து அவரை அன்புடன் அணைத்து, எனக்காக உன் தந்தை விழும்படி நீ அவருடைய கால்களை துண்டித்தாய், இனிமேல் நானே உனக்கு தந்தையாவோம் என்று கூறினார். அவரை அணைத்து உச்சி மோந்து மகிழ்ந்தார். சிவந்த கண்களை உடைய காளையை வாகனமாக கொண்ட சிவபெருமானின் திருக்கைகளால் தீண்டப்பட்ட விசாரசர்மன் தன்னுடைய மாய உடலின் மேல் சிவமயமாய் பொங்கி எழுந்த திருவருளில் மூழ்கினார். தாமரை மடலில் வீற்றிருக்கும் நான் முகன் முதலான மற்ற எல்லா தேவர்களும் வழிபடுமாறு சிவ ஒளியில் கலந்து தோன்றினார். தேவர்களின் தலைவனான சிவபெருமான் விசார சருமரை தொண்டர்களுக்கெல்லாம் தலைவராய் ஆக்கினார். நாம் உண்ட பரிகலமாகிய வாழை இலையும் உடுக்கும் உடைகளும் சூடும் மாலை அணிகள் முதலானவை எல்லாம் உனக்கே அளித்தோம் என்று அருள் செய்தார். தன்னுடைய சடையில் அணிந்துள்ள கொன்றை மாலையை எடுத்து விசார சருமரின் அழகிய திருமுடியில் சூட்டினார். எல்லா உலகங்களில் உள்ளவர்களும் மகிழ்ச்சியால் அரஹர என்று ஆரவாரம் செய்தனர். எங்கும் பூ மழை பொழிந்தது. பல்லாயிரக்கணக்கான சிவகணநாதர்கள் பாடியும் ஆடியும் மகிழ்ந்தனர். வேதங்கள் மந்திர சொற்களால் துதித்தன. நான்கு திசைகளிலும் பல வகை வாத்தியங்கள் சூழ்ந்து ஒலித்தன. சைவ நன்னெறியானது ஓங்கி வளரும்படியாக இறைவரை வணங்கி விசார சருமர் தம் சண்டீசர் என்னும் பதவியில் அமர்ந்தார். முதிய அந்தணனான எச்சதத்தன் உலகம் அறிய சிவ அபராதம் செய்தாலும் சிவபெருமானின் திருவருளால் நான் மறையின் ஒழுக்கத்தில் சிறந்த சேய்ஞலூர் பிள்ளை ஆகிய விசார சருமர் எரிந்த மழுவினால் தண்டிக்கப்பட்டதால் அவர் செய்த பிழையிலிருந்து நீங்கினார். அவர் தன்னுடைய சுற்றத்துடன் சிவலோகத்தை அடையும் பேறு பெற்றார். இறைவனுக்கு உண்டான பாலை கால்கால் உழைத்து தகாத செயலை செய்த தந்தையின் கால்கள் மழுவினால் வெட்டி வீழ்த்திய விசார சருமர் அந்த உடலுடனே சிவபெருமானின் மகனாக ஆனார். ஓம் சர்வம் சிவார்ப்பணம். நாம் கோயிலுக்கு சென்றால் இறைவனை சுற்றி வரும் பொழுது சண்டீசரை கண்டு கண்டிப்பாக வணங்க வேண்டும். சண்டீசரிடம் கடைசியாக சென்று நான் இறைவனை வணங்கியிருக்கிறேன், இறைவனிடம் என்னுடைய பக்தியை எடுத்துச் சொல்லி அவருடைய அருளை பெற்றுத் தாருங்கள் என்று அந்த சண்டீசரிடம் நாம் வேண்டிக் கொள்ள வேண்டும். அவரை சத்தமாக கைத்தட்டி கூப்பிடுவது செய்யக்கூடாது. சண்டீசர் எப்பொழுதும் ஆழ்ந்த பக்தியில் இருப்பவர். அவருடைய பக்திக்கு எடுத்துக்காட்டே அவர் ஆழ்ந்த பக்தியில் இருக்கும்போது தகாத செயலை செய்த தந்தையின் கால்களை வெட்டினார் என்பதை நாம் அறிவோம். இந்த வாழ்க்கை வரலாற்றில் நாம் அறிந்து கொள்வது, ஆழ்ந்த பக்தியில் உள்ளவர்களை நாம் துன்புறுத்தக் கூடாது. நமக்கு தேவை என்பதற்காகவோ வேறு மற்ற காரணங்களுக்காகவோ ஒருவர் ஆழ்ந்த பக்தியில் இருக்கும் பொழுது அவர்களுடைய பக்திக்கு இடையூறு செய்யக்கூடாது. அது போலவே நாம் சண்டீசர் சந்நிதியில் செல்லும் பொழுது கை தட்டுவதோ வேறு செயல்களோ செய்யக்கூடாது. அமைதியாக அவர் முன்பு இருந்து நம்முடைய பிரார்த்தனையை சொல்ல வேண்டும். தியானத்தில் இருக்கும் அனைத்தையும் உணர்ந்த அவருக்கு நம்மளுடைய பிரார்த்தனை கேட்கும். நம்மளுடைய பிரார்த்தனையை அவர் அறிந்து கொள்வார்.